Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்தவருக்கு விமானத்தில் காத்திருந்த அதிர்ச்சி. 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்த பேருந்து சாரதி தொடர்பில் வெளியான தகவல். ஒன்றுடன் ஒன்று மோதிய 2 பேருந்துகள், 4 பேர் படுகாயம். கோர விபத்தில் நடந்தது என்ன? நேரில் பார்த்தவர்களின் அதிர்ச்சி தகவல். யாழில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. திடீரென சடுதியாக அதிகரித்த மரக்கறியின் விலை. யாழில் மாணவனை மூர்க்கத்தனமாக தாக்கிய தனியார் கல்வி நிலைய ஆசிரியருக்கு நேர்ந்த கதி. ஆயிரக்கணக்கான பயணிகளுடன் கொழும்பை வந்தடைந்த அதிசொகுசு கப்பல். தொடர்வன விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 360 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் 114 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 141 பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் 100 பேரும், கஞ்சா செடிகளுடன் 5 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 204 கிராம் 696 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் 162 கிராம் 130 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் 6 கிலோ 933 கிராம் 474 மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும் 31,454 கஞ்சா செடிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த சுற்றுலா பயணி ஒருவரிடமிருந்து பறக்கும் விமானத்தில் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய சீனாவைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அபுதாபியில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு நேற்று வந்த விமானத்திலேயே இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட சுற்றுலா பயணியினால் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விமானம் தரையிறங்கியதும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விபத்துக்குள்ளான பேருந்தினை மிகவும் அனுபவம் வாய்ந்த சாரதி ஒருவரே செலுத்தியதாக பேருந்துக்கு சொந்தமான கதிர்காமம் டிப்போவின் முகாமையாளர் துசித சமிந்த தெரிவித்துள்ளார். பேருந்து விபத்து தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நீண்ட தூர சேவை பேருந்துகள் முறையாக கட்டமைக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஆய்வு செய்யப்பட்ட பின்னரே இயக்கப்படுகின்றன. மேலும் இந்த பயணத்துக்கு மிகவும் அனுபவம் வாய்ந்த சாரதி ஒருவரே நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் மாலை 4 மணிக்கு சரியான நேரத்தில் வேலைக்கு வந்து இரவு 10 மணிக்கு வேலையை தொடங்குவார். பகலில் வேலை இல்லை என டிப்போவின் முகாமையாளர் தெரிவித்துள்ளார். காலியில் கபராதுவை போலீஸ் நிலையத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் 4 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. தனியார் பஸ் ஒன்று இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது 4 பேர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொத்மலையில் நேற்று சம்பவித்த கோர விபத்தில் 22 உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட நிலையில் அது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் உலுக்கிய விபத்தாக மாறியுள்ளது. இந்நிலையில் விபத்தின் போது உயிரிழப்புகள் அதிகரிப்பதற்கு பலரின் பொறுப்பற்ற செயற்பாடே காரணம் என சம்பவத்தின் போது அங்கிருந்த மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் போலீசார் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைக்கு உடனடியாக அறிவிக்கப்பட்ட போதும் பல மணி நேரம் கடந்த நிலையிலே அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்ததாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சமூக வலைதளங்களில் தற்போது அதிகம் பகிரப்படும் காட்சிகள் விபத்து ஏற்பட்டு பலர் பேருந்திலிருந்து அகற்றப்பட்ட பின்னர் கூடிய மக்கள் கூட்டமாகும். இறுதி கட்டத்திலேயே போலீசார் உட்பட பலர் சம்பவ இடத்துக்கு வந்தனர். தகவல் கொடுத்தவுடன் விரைந்து செயற்பட்டிருந்தால் உயிரிழப்புகளை குறைத்திருக்க முடியும். அதிகாலை வேளையில் பேருந்து கவிழ்ந்து வீழ்வதை கண்ட சிலர் அபாய குரல் எழுப்பிய நிலையில் அந்த பகுதியிலுள்ள மக்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அந்த பகுதி இளைஞர்கள் விரைந்து செயற்பட்டு குழந்தைகளை முதலில் காப்பாற்றியுள்ளனர். இதன்போது காயப்பட்ட நபர்களும் ரத்தம் தோய்ந்த நிலையிலும் பலரை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பேருந்தில் 70க்கும் மேற்பட்டவர்கள் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பலர் முழுமையாக மீட்பு பணி நிறைவடையும் வரை அங்கிருந்து தமது கடமைகளை செய்துள்ளனர். பல இளைஞர்கள் உணவு மற்றும் தண்ணீர் கூட அருந்தவில்லை என அங்கிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். சில உடல்கள் சிதறுண்ட நிலையில் அவற்றினை பலர் கைகளால் அள்ளிச் செல்லும் காட்சிகள் கடும் வேதனை ஏற்படுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் இறுதிக்கட்டத்தில் பலர் அங்கு கூடிய நிலையில் பிரபலம் தேடிக்கொள்ளும் வகையில் செயற்பட்டதாகவும் மீட்பு பணிகளில் ஈடுபட்ட கிராம மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். விபத்து ஏற்பட்ட பகுதியில் வைத்தியசாலையில் அடிப்படை வசதிகள் இல்லை. அவசரத்துக்கு பனடோல் கூட அங்கு பெற்றுக்கொள்ள முடியாது. இவ்வாறான நிலையில் உயிருக்கு ஆபத்தானவர்களை எப்படி அங்கு அனுப்புவது என்பது பெரும் நெருக்கடி நிலையாக இருந்ததாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வரலாற்றினை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் நோக்கில் இந்த உப்பில்லாத முள்ளிவாய்க்கால் கஞ்சியானது யாழ் வல்வெட்டித்துறை பகுதியில் காய்ச்சி வழங்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தில் தமிழர் தாயகமெங்கும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை தயாரித்து வழங்கும் செயற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஈடுபடவுள்ளனர். அத்துடன் எதிர்வரும் புதன்கிழமை 14ஆம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக கட்டிட தொகுதியில் மாபெரும் இரத்த தான நிகழ்வு ஒன்றினையும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். மேலும் முள்ளிவாய்க்கால் மண்ணில் மக்கள் அனுபவித்த துயரங்களை எடுத்துக்காட்டும் முகமாக பல்கலைக்கழக வளாகத்தில் முள்ளிவாய்க்கால் கண்காட்சி ஒன்றினையும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் தையிட்டி விகாரை முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி இன்று வழங்கப்பட்டது. பதுளை மாவட்டத்தில் உள்ள நகரங்களின் பிரதான சந்தைகளிலும் விற்பனை நிலையங்களிலும் காய்கறிகளின் விலைகள் சடுதியாக அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் கவலை தெரிவிக்கின்றனர். இவ்வாறு காய்கறிகளின் விலைகள் அதிகரித்தமைக்கு காரணம் கடந்த சில மாதங்களாக பதுளை மாவட்டத்தில் பெய்த கடும் மழை என காய்கறி வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். பதுளை மாவட்டத்தில் பெய்த கடும் மழை காரணமாக தக்காளி, கோவா, கிழங்கு, கரிமிளகாய், பச்சை மிளகாய், கத்தரிக்காய், போஜி போன்ற காய்கறிகளின் உற்பத்திகள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறைந்த அளவு உற்பத்திகளை விற்பனைக்காக சந்தைக்கு வந்துள்ளதுடன் உற்பத்தி செலவும் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக காய்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளன. மாணவனை தாக்கிய குற்றச்சாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட ஆசிரியரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியில் தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் வகுப்புக்கு வருகை தரும் மாணவன் ஒருவர் பட்டப்பெயர் கூறி அழைத்ததாக தெரிவித்து மாணவரை ஆசிரியர் வகுப்பு வேளையில் அடித்து தாக்கியுள்ளார். இந்த நிலையில் மாணவனின் பெற்றோர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டுக்கமைய ஆசிரியர் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். இதன்போது கைது செய்யப்பட்ட தனியார் கல்வி நிலைய ஆசிரியரை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஜெடா ஸ்டெல்லா சொகுசு பயணிகள் கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த கப்பல் இன்று காலை கொழும்பை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மலேசியாவிலிருந்து 2022 சுற்றுலா பயணிகள் மற்றும் 628 பணியாளர்களுடன் குறித்த கப்பல் வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கப்பல் நேற்றிரவு ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்த பின்னர் இன்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. மேலும் ஆஸ்திரேலியா, பிரேசில், கனடா மற்றும் பெல்ஜியம் உள்ளிட்ட 30 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குறித்த கப்பலில் வந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சுற்றுலா பயணிகள் இன்று கொழும்பு, பின்னவல, கண்டி மற்றும் நீர்கொழும்பு ஆகிய சுற்றுலா தலங்களுக்கு செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.